Chennai 1000 விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேனாம்பேட்டை கிரியப்பா சாலையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் சிதிலமடைந்ததால் அந்த குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிய வீடுகள் கட்டித்தர நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. அதன்படி ஏற்கனவே 176 வீடுகள் கொண்ட அந்த குடியிருப்புகளை இடித்துவிட்டு 450 சதுர அடிகள் கொண்ட பெரிய வீடுகளாக கட்டித்தரப்படும் என அங்கு வசித்து வந்த மக்களை விளம்பர திமுக அரசு அப்புறப்படுத்தியது. ஆனால் வாக்குறுதி அளித்தது போல் பெரிய வீடுகளாக கட்டாமல் வெறும் 271 சதுர அடியில் மட்டுமே வீடுகள் கட்டப்படுவதால் அங்கு குடியிருந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
4 பேர் தங்க முடியாது. இப்ப கட்டி கொடுக்குற வீட்டுல 4 பேர் தங்க முடியாது. 4 பேர் தங்க முடியாதுக்கு ஒரு வீடே தேவையில்லை. 4 பேர் தங்க முடியாததுக்கு வீடு எதுக்கு? தேவையே கிடையாது எங்களுக்கு இந்த வீடு.
ஒரு படுக்கையறை, சமையலறை, ஹால் என அனைத்தையும் சுருக்கி காத்தோட்டமே இல்லாமல் குடியிருப்புகள் கட்டப்படுவதால் இருளில் வாழும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குடியிருப்பு வாசிகள் தங்கள் மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் அடிப்படை வசதியான குடிநீர் முறையாக கிடைக்க எவ்வித ஏற்பாடுகளும் செய்யவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்த வீடு வந்து பெருசாகவே இருக்கும். இப்போ கட்டித்தர வீடு எல்லாமே ரொம்ப சின்னதாக இருக்குது. ஃபஸ்ட்டு எங்களோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 120 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்தது. இப்போ கட்டுறது வெறும் 80 ஸ்கொயர் ஃபீட் தான் கட்டுறாங்க. ஹாலு 100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்தது. இப்போ வெறும் 80 ஸ்கொயர் ஃபீட் தான் கட்டுறாங்க. ரெண்டு வீட்டுக்கு ஒரு பால்கனி இருந்தது. இப்போ ஒரு படி ஏறினாக்கா 16 வீட்டுக்கு போகலாம், பால்கனியே கிடையாது. வெளியில ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் நடுவில் வந்து வெறும் 5 அடி கேப் தான் இருக்குது. ஒரு பொருள் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு வயசானவங்க வெளியில் கூட்டிகிட்டு வர முடியாது. வெளிச்சம் இல்லை, வெயில் இல்லை, காற்று வசதி கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே இது மாதிரி வீடுங்க கட்டியிருக்காங்க. 9 மாடி 13 மாடிலாம் கட்டியிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து ஜனங்க இருக்க முடியல. அங்கே போய் கேட்டால் தான் தெரியும் அவங்க கஷ்டம் என்னன்னு. அதை கேட்காமலே திரும்ப திரும்ப அதே மாதிரி மாடலில் இப்படி தான் ஹவுசிங் போனால் இப்படி தான் கட்டணும்னு கட்டிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வேணாம்.
ஏற்கனவே 176 வீடுகள் இருந்த இந்த இடத்தில் தற்போது 6 தளங்கள் கொண்ட சிறிய அளவிலான 192 வீடுகள் கட்டப்பட்டு வருவதாகவும் வரைபடத்தில் 450 சதுர அடிகள் கொண்ட குடியிருப்புகள் கட்டப்படும் என கூறிவிட்டு பொதுமக்கள் வசிக்க முடியாத வகையில் அதிகாரிகள் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு குடியிருப்புகள் கட்டப்படுவதாக 3 தலைமுறைகளாக அங்கு வசித்து வந்த மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்கள் இல்லாதப்பட்டவங்க எல்லாருமே வீட்டு வேலைக்கு போகிறவங்க. இப்போ வந்து நாங்கள் வாடகை வந்து 9,000 10,000ன்னு கொடுத்துட்டு கிடக்குறோம். அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த வீட்டுக்கோசம் தான் நாங்கள் வெளியில் போய் அவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்களால் கட்டி கொடுத்தா கட்டி கொடுக்க சொல்லுங்க, இல்லையா நாங்கள் ஓர வீடு கட்டின்னு கிடக்குறோம்.
ஓலை வீடு கட்டின்னு கிடக்குறோம் சார். எங்களுக்கு போதும், எங்களுக்கு எங்கள் ஏரியா வேணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவை கிடையாது. எங்களுக்கு நல்ல வீடு வேணும், எந்த இதுவும் இல்லாமல் எங்களுக்கு எங்கள் வீடு வேணும், அவ்வளோதான். எங்களோட கோரிக்கை இதுதான். எங்கள் கோரிக்கையை நாங்கள் யார்கிட்ட முன்ன வச்சு இதை யார் பார்க்குறாங்களோ தயவு செய்து அதுக்குள்ளே நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்து ஆகணும்.
கடந்த பல மாதங்களாக கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகள் குறித்து பல முறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த பலனும் இல்லை என்றும், கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வரும் தங்களுக்கு கார் பார்க்கிங் எதற்கு என்றும் குடியிருப்பு வாசிகள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். தங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளே வேண்டாம், குடிசை வீடுகளே போதும் என்ற நிலைமைக்கு குடியிருப்பு வாசிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
நீ இருந்ததோட கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும், இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து கார் பார்க்கிங் கேட்கல, கிரவுண்டு கேட்கல, பசங்க விளாட்றதுக்கு பார்க் கேட்கல, எங்களுக்கு எதுவும் வேணாம். நாங்கள் என்ன கேட்டோம், இதுல இருந்து இது வரல எங்களுக்கு வீடு தான் வேணும்னு சொல்லி கேட்டோம். இப்போ இவ்வளோ இடம் காலியாக இருக்குது, எதுக்கு அவ்வளோ இடம் காலி பண்ணுறாங்க? எதுக்கு அவ்வளோ இடம் காலியாக கொடுத்துருக்காங்க? எங்களுக்கு எங்கள் இடம் வேணும். எங்களுக்கு மண்ணாக இருந்தாலும் நாங்கள் ஓலை போட்டு நாங்கள் செலவு பண்ணி நாங்கள் கட்டிக்கிறோம். நாங்கள் கார் பார்க்கிங் கேட்டோமா? நாங்களாம் இருக்கப்பட்டவங்கள நாங்கள் காரை எத்தனை வந்து விட போகிறோம் சொல்லுங்க? காரை விட போகிறோம் நாங்கள். எங்களுக்கு செத்தா எத்தனை அந்த இடத்துக்கு எங்களுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளவுதான்.
தற்போது கட்டப்பட்டு வரும் வீடுகளை இடித்துவிட்டு தங்களுக்கு உறுதியளித்தபடி வசதியான வீடுகளை கட்டித்தர வேண்டுமென கோரிக்கை விடுத்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கிரியப்பா சாலையில் 3 தலைமுறைகளாக இருக்கும் தங்களை வெளியேற்றிவிட்டு தரமற்ற வசதியில்லாத குறுகிய வீடுகளை கட்டுவதாக அங்கு குடியிருந்த மக்கள் தங்களது மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளனர்.
3 தலைமுறையாக இருந்தோன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 15 பேர் கிட்டத்தட்ட நாங்கள் தங்குவோம். அந்த அளவுக்கு எங்கள் வீடு வந்து பெருசாக இருந்தது. இப்போ வந்து 80 சதுர அடி ஒரு வீடு கொடுக்குறீங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பசங்க படுக்க முடியுமாங்க? நீங்களே சொல்லுங்கள். உங்களால் 80 சதுர அடி வீட்டில் பீரோ கட்டில் இதெல்லாம் போட்டு உங்களால் வாழ முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உங்களால் வாழ முடிஞ்சால் நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். 4 பேர் கூட வாழ முடியாத வீடு எங்களுக்கு எதுக்குங்க? ஒன்று நாங்கள் கேட்குற மாதிரி கட்டி கொடுங்க, இல்லைன்னா இடிச்சுட்டு எங்க நாங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்குறோம், எங்களுக்கு கட்டாதீங்க. இடிச்சுட்டு எங்களுக்கு கலந்து கொடுத்துருங்க, நாங்களே எங்கள் இடத்துல கட்டிக்கிறோம். அவள் தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு பழையபடி வீடு கட்டித்தாங்க, இல்லை நாங்கள் கேட்குற வசதியை பண்ணி கொடுங்க. நாங்கள் கேட்குற வசதியை பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இவங்க இருக்கிறாங்க, பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இல்லைன்னா எங்களுக்கு வீடே வேணாம், நீங்கள் கட்ட தேவையில்ல, நிறுத்திடுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களை நாங்கள் அளந்து நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம், அவள் தான்.
ஏழைகளுக்கான அரசு என கூறிவிட்டு அவர்களுக்கான எந்த முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தாமல் வசிக்கும் வீடுகளையே இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு வசதியில்லாத வீடுகளை கட்டுவதுதான் விளம்பர திமுக அரசின் மக்கள் நலத்திட்டமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். வாக்குறுதி அளித்தபடி வீடுகள் கட்டித்தரப்படும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பத்மநாபனுடன் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார்.